இன்று வந்து TNPSC எவ்வளவு கேவலமாக முறைகேடு செய்கிறது அப்படிங்கிறத அவருடைய முகத்திரையை கிழிப்பதற்கான ஒரு வீடியோ தான் நேற்று நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ அப்போ என்னென்னா, இந்த ரீவேல்யூஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது, நீங்கள் வந்து ரீவேல்யூஷன் பண்ண முடியாது, நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக கொடுத்துட்டோம், அதெல்லாம் தெரிஞ்சு தான் கையெழுத்து போட்டு இவங்க அப்ளை பண்ணியிருக்கிறாங்க, ரீவேல்யூஷன் பண்ண முடியாது அப்படின்னு TNPSC வக்கீல்கள் வந்து கோர்ட்டில் சொல்கிறாங்க. ஸோ இப்போ பாதிக்கப்பட்டவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு 0 மதிப்பெண் கொடுத்துருக்காங்க சார், எனக்கு ரீவேல்யூஷன் பண்ணணும்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது வந்து TNPSC வக்கீல்களை பார்த்து கோர்ட் வந்து ஒரு சில கேள்விகள் கேட்குறாங்க. சரி, ஓகே, 200க்கும் மேற்பட்டோர் இந்த வழக்கு தொடுத்திருந்தாங்க. அதில் குறிப்பிட்ட ஒரு சிலர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு கேள்விக்கு இந்த கேள்விக்கு இந்த பதில் இருக்கும் அப்படின்னு அந்த ஸ்டாண்டர்ட் புக்ஸ் கொண்டு வந்து ஜட்ஜஸ்ட்டை கொடுத்து பார்க்குறாங்க, கம்பேர் பண்ணுறாங்க. இது அங்கே நடந்துச்சு. ஸோ இந்த பேப்பரை கரெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது, ஹைகோர்ட் ஜட்ஜஸ் நாங்கள் கரெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது, we found that the petitioner is entitled to an addition of 16 marks in paper 2. 34 mark போட்டு வெளியே அனுப்புனாங்கல்ல, அந்த ஜட்ஜஸ் we found that அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, 16 மார்க் கொடுக்கலாம், நீங்க 0 போட்டதுக்கு பதிலாக 5 கொஸ்டின் 0 போட்டதுக்கு பதிலாக ஒரு கொஸ்டின் 1 மார்க் போட்டதுக்கு பதிலாக 16 மார்க் வழங்க வேண்டும் அப்படி அவங்க எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு ஹைகோர்ட் ஜட்ஜஸ் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த 16 மார்க் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஸ்டேட் லெவலில் 3ஆவது ரேங்க் வந்துருவாங்க. வித்தவுட் கண்டக்டிங் இன்டர்வியூ, இன்டர்வியூ இல்லாமலே ஸ்டேட் லெவலில் 3ஆவது ரேங்க் வந்துருவாங்க. பட் இவங்க ஒரிஜினலாக எய்ம் பண்ணது 46 மார்க். அந்த 46 மார்க்லாம் வந்துருந்துச்சு அப்படின்னா ஸ்டேட் லெவலில் ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்துருவாங்க. அதனால இந்த எஸ் எஸ் சுந்தர் மாண்பு நீதியரசர் அவர்கள் ரிட்டையர்ட் ஆக போகிற சமயத்தில் இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்டு போனார். அப்போ வந்து அவர் சொல்றாரு, இது வந்து மிகப்பெரிய ஒரு இன்ஜஸ்டிஸ், இது வந்து ஒரு சமூக அநீதியை நீங்கள் இழைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு TNPSC வக்கீலை பார்த்து அவர் வந்து சொல்லிட்டு இந்த ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்கிறாரு. 16 மதிப்பெண்கள் நீங்கள் கொடுத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. இதே மாதிரி ரீவேல்யூஷன்லாம் பண்ண முடியாது அப்படிலாம் சொல்ல முடியாது, ரீவேல்யூஷன் பண்ண முடியும். ஆர்டிகல் 226 படி ரீவேல்யூஷன் பண்ணணும்னு சொல்லி ஒரு காமனான ஒரு ஆர்டரை ஹைகோர்ட் சொல்லிருச்சு. ஸோ ரீவேல்யூஷன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய TNPSC சொல்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க தவறு. இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு ரீவேல்யூஷன் பண்ணலாம். தயவு செய்து இது பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருமே வந்து முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க. பசங்க கஷ்டப்பட்டு எக்ஸாமுக்கு எழுதுறாங்க, கஷ்டப்பட்டு எக்ஸாம் படிக்கிறாங்க.